இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோவில் சோழவந்தான். இதை படித்துறை சனீஸ்வர பகவான் திருக்கோவில் என்று கூறுவார்கள். இங்கு சனீஸ்வர பகவான் சுயம்புவாக எழுந்தருளியுள்ளார். மாவலிங்க மரத்தடியில் சுயம்புவாக தோன்றியதால் இதுவே ஸ்தல விருட்சமாய் விருச்சிக ராசிக்காரர்கள் பரிகார சேத்திரமாக இது விளங்குகிறது. சுயம்பு சனீஸ்வரரை வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிட்டும். சனி திசை, ஏழரை சனி மற்றும் அஷ்டமத்து சனியால் பூமி செல்வத்தை இழந்தவர்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இத்தலத்தில் பூஜை செய்தால் இழந்ததை அனைத்தும் பெறுவர் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமையில் நெய், எள் விளக்கேற்றுதல், எள் சாதம், அன்னதானம் வழங்குதல் ஆகியவற்றால் சனி தோஷம் நீங்க பெறலாம். சிருங்கேரி மற்றும் காஞ்சி சுவாமிகளின் அருளாசியுடன் சுயம்பு சிலையை நிறுத்தி பீடம் அமைத்து கோயில் கட்டடம் கட்ட பகுதியைச் சேர்ந்த மக்கள் விரும்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து காலை மாலையில் சனீஸ்வர பகவானுக்கு பூஜை நடந்து வருகிறது. சனி திசையால் பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கு வந்து பயன்பெறுமாறு.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா. ஸ்லோகத்தோட அர்த்தத்தை சொல்றேன். சங்கடம் தீர்க்கும் சனி பகவான்னா சங்கடத்தெல்லாம் தீர்க்கிறது தான் சனீஸ்வரன் கோயிலுக்கு வரோம். மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். மங்களகரமான காரியங்களுக்கு சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால் உடனே நடக்கும். சச்சரவின்றி சாகா நெறிகள், சண்டை சச்சரவு இல்லாமல் சௌக்கியமா இருக்கணும். ஆபீஸ்ல, வீட்டில், எல்லா இடத்துலையும். அதான் சச்சரவின்றி சாகா இச்சகம் வாழ இன்னருள் தான். இந்த க்ஷணத்துல இருந்து நல்ல ஒரு அருளை கொடு பகவானேன்ற பிரார்த்தனை பண்ணது தான் இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தம். திங்கட்கிழமை அன்னைக்கு விசாக நட்சத்திரம், அபிஷேகம், அன்னதானம் எல்லாம் நடக்க போறது. எல்லாரும் ஒன்பது டு ஒன்பதரை மணிக்கு வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு பிரசாதம் வந்து வாங்கிக்கோங்க. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மன வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகாடரிகள் இச்சகம் வாழ இன்னருள் தாகாகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாதே.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
காரிய சகல ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து இஷ்ட காரிய அனுகிரக பிரீத்தர்த்தே. சுவாமிக்கு இன்றைய நாள் கடைசி சனிக்கிழமை, ஆடி கடைசி சனிக்கிழமை. அடுத்த வாரம் மாச பரப்பு ஆவணி பிறக்கிறது. அடுத்த வாரத்துலேருந்து பதினேழு பதினேழா இங்கிலீஷுக்கு பதினேழாம் தேதி ஆவணி பிறக்கிறது. இன்னைக்கு கடைசி சனிக்கிழமை பகவான் அண்ணா பிரார்த்தனை பண்ணிங்க. ஆடினாலே அம்பாளுக்கு தான் விசேஷம். எல்லா கோயிலுக்கும் விசேஷம் கொண்டு வந்துட்டாங்க. லோகா சமஸ்தா சுவினோ பவந்து. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணால் நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். ஒம்பது டு பத்தரை மணிக்கு இங்கே அபிஷேக அர்ச்சனைகள் ரொம்ப விமர்சையாக நடக்கும். அது எஜமான சேமத் வீரிய விஜிர ஆயுள் ஆரோக்கிய அபிவர்த்தியான இஷ்டகார சித்தர்த்தம் சிஞ்சித மனோபால சித்தர்த்தம் அவயோகோ சக குடும்பானாம் வீரிய விஜீரிய ஆயுள் ஆரோக்கிய அபிவர்த்தியானாம் உத்தியோக பிராப்திரஸ்து. உத்தியோகம்னா வேலை, உத்தியோக பிராப்திரஸ்து. விவாக பிராப்திரஸ்து, விவாகம்னா கல்யாணம், விவாக பிராப்திரஸ்து. வித்யா பிராப்திரஸ்து, வித்யான படிப்பு, வித்யா பிராப்திரஸ்து. சகல காரிய பிராப்திரஸ்து, சகல ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து. இஷ்டகாரிய அனுகிரக பிராப்திரஸ்து. வியாபார அபிவிருத்தி பிராப்திரஸ்து. ஓம் யஜமானஸ்ய சனீஸ்வராகின்மா சாந்தாகின்மா சர்வேஸ்வராகின்மா சரண்யேன்மா வரண்யேன்மா சௌமியாகின்மா ஸ்கந்தாகின்மா மந்தாகின்மா மந்தஹெட்டாகின்மா சாய் புத்ராகின்மா அஞ்சலேன்மா நித்யாகின்மா நபுருவாசனேன்மா நிச்சனாகின்மா வேதாகின்மா விதிகுருவாகின்மா கூடாகின்மா குர்மியாகின்மா கோசராகின்மா அகிஷ்கராகின்மா அவதரேன்மா விட்டமதேன்மா மதுபாசனேன்மா புட்டதாகாயன்மா சதாயன்மா சாந்தாயன்மா சர்வேஸ்வராயன்மா பக்தவச்சலாகின்மா பானாயன்மா பானுமுத்ராகின்மா பவனாயன்மா நடனாயன்மா தனுஷ்மதேன்மா தசராகின்மா கேசராகின்மா கேலஞ்சனேன்மா கணவீராயன்மா காகம்பீருடேன்மா சனீஸ்வராயன். போடும் போடும்.